ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமத்தில் ஆடி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான தள்ளுபடியெல்லாம் போட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆடியில் பார்க்க போகிற சாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கு தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி டூவில் இருக்க சாரி ஃபைவ் ஹண்ட்ரட் செவன்டீனுக்கும் அந்த பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன்டீனில் இருக்குது ஃபோர் எயிட்டி ஃபைவ் கிடைக்குதுங்க. அவ்வளோ அழகான டிஸ்கவுண்ட் சாரி நம்ம மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமத்தில் தாங்க இருக்குது. வாங்க பார்க்கலாம், அது எந்த மாதிரி சாரி சொல்லிட்டு உங்களுக்கே டவுட்டாக இருக்குங்களா? ஆமாம், ரொம்ப விலை அதிகம், ரொம்ப கம்மியாக கிடைக்குது. இப்போ பார்க்குறீங்களா அந்த சாரி தாங்க இது. பார்த்தீங்கன்னாக்கு இப்போ பார்க்குற சாரி ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா, நம்மளுக்கு ஐநூற்றி பதினேழு ரூபாய் கிடைக்கிது. அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்கும். சாரியோட நேம் பார்த்தீங்கன்னாக்கு டிவைன் சாஃப்ட் சில்க் சாரி. இது நீங்கள் இந்த கையில் ஓட்டை போடுறவங்களாம் காட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க சாரீஸு. அதே மாதிரி இருக்கும், ஆனால் ஹோல்ஸ் எல்லாம் அதில் இல்லை. அதே மே மே மாடல் தான். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இது ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு நம்ம ஆர்கானிசா சாரி வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. செவன்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பாருங்கள். இவ்வளோ டிஸ்கவுண்ட் யாராச்சும் கொடுப்பாங்களோ உங்களுக்கு? அவ்வளோ டிஸ்கவுண்ட்டில் போட்டிருக்காங்க. நீங்கள் ஆடியில் போய் அள்ளிட்டு வந்துருங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷனாக இருக்குது. இதில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறையா இருக்குது. கலர்ஸு ரோஸ் போட்டுருக்கு, இந்த சன்ஃப்ளவர் போட்டிருக்கு, நிறைய டிசைன், லீவ்ஸ் மாடல், இலை மாடல் இருக்குது. இந்த மாதிரி நிறைய இருக்குது. கட்டினா ஸ்லிம்மாக இருக்கும். இதில் ஏதாச்சும் ஒரு கலர் ப்ளவுஸ் ஆல்ரெடி உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் அதை கூட போட்டு கட்டிக்கலாம். பிங்க் இருக்குது, ப்ளூ இருக்குது, பாருங்கள் அது என்னென்ன கலர் இருக்குன்னு சொல்லிட்டு மல்டி கலர் காம்பினேஷனில் இருக்குது. இந்த கலர்ஸ் நீங்கள் எதுனாலுமே நீங்கள் கட்டிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. இது ப்ளூ, இது என்ன எகெயின் அதே ப்ளூ தான் போட்டிருந்தாங்க. இது வேறு எதாவது காட்டுறான்ட்டு இருந்தேன். இந்த மெட்டீரியல்லே பார்த்தீங்கன்னாக்கு இதே ரேட்டு தான். அதில் க்ரீன் போட்டிருப்பாங்க, நான் சொன்னேன் ரோஸ் போட்டிருப்பாங்க சொல்லிட்டு. இது எல்லாமே டிஸ்கவுண்ட் சரி தான். ரோஸும் இந்த அல்லிப்பூ மாதிரி போட்டிருப்பாங்க பாருங்கள், பார்த்தீங்களா எப்படி இருக்கு சொல்லிட்டு. இந்த மாதிரி இந்த மெட்டீரியலில் இதே டிசைனில் ப வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதே ரேட்டு தான் வரும் உங்களுக்கு. கொஞ்சம் டிசைன் கொஞ்சம் மாறி வர மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதை மட்டும் தான் கொஞ்சம் ரேட்டு சே சேஞ்ச் ஆகும். இந்த மல்டி கலரில் வர்றது பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட்டி ஃபைவ் தான் இந்த சாரி. பாருங்கள், ஆயிரத்தி அறநூற்றி பதினேழு ரூபா போட்டிருக்காங்க, வெறும் நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா தான். இதுலேயும் கலர்ஸ் டிசைன்ஸ் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு டிவைன் சாஃப்ட் சில்க் ஆடிக்கு வந்தது, டிஸ்கவுண்ட்டில் போட்டது. ரொம்ப இந்த ரோ ஃபுல்லாக தாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பிளாக் கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் சிக்ஸ்டி கிடைக்குது. Thousand eight hundred sixty six black colour அப்படின்னு பார்த்தது. இது கொஞ்சம் பார்த்தா டிவைன் சாரியில் கொஞ்சம் பாம்பு சட்டை மாதிரி தெரியும். ட்ரான்ஸ்ஃபர் தான், எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் தான். கொஞ்சம் நெல்லு நெல்லுன்னு இருக்கும், கொஞ்சம் கூல் கூல்னு சொல்லி ஜில்லுன்னு இருக்க மாதிரி ஏசி போட்ட மாதிரி இருக்கும். இதெல்லாம் லைட் வெயிட்டுங்க. இப்போ பார்க்குறீங்களே இந்த டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு இது ஐநூற்றி பதினேழு ரூபா தான். எல்லாமே லைட் வெயிட்டு தான். க்ரீன் கலர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ்.
இது இந்த ரோவில் ஃபுல்லாக அந்த சாரி தான் இருக்குது. உங்கள்கிட்ட என்ன கலர்னு சொல்லி நீங்களே பார்த்து வாங்கிக்கலாம். அவ்வளோ அழகான கலர்ஸ் இருக்குங்க, டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. நான் வீடியோ போடு பெருசாக போட்டால் லென்த்தாக போட்டால் நீங்கள் பார்க்க முடியாதுன்னு சொல்லி தான் ஷார்ட்டாக போடுறேன். எப்பயும் சொல்கிறது தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் ஆடினாலும் போய் ஆடிட்டு நீங்கள் ஆடியில் வாங்கிட்டு வந்துருங்க. அவ்வளோ அழகான கலர்ஸ் எல்லாம் வந்திருக்கு. ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்து எல்லா சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. சூப்பரான கலெக்ஷன், குட்டீஸ்லேருந்து பெரிய முடி இருக்குது. ஆடியில் அள்ளிட்டு வந்துருங்க போயிட்டு. ஒரு சாட்டர்டே சண்டே போய் நீங்களும் விசிட் பண்ணிட்டு இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இருக்குது, வாங்கிட்டு வந்துடுங்க. ஆல்ரெடி நம்ம ஆடி சாரி கலெக்ஷனை போட ஆரம்பிச்சிட்டோம். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிட்டு வாங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது சொல்லி பாருங்களேன். அஜந்தா ப்ளூவில் இருக்குது, அவ்வளோ அழகாக ட்ரான்ஸ்ஃபராக இருந்துச்சு, சூப்பராக இருக்குடான்னு. இதில் டிசைன் போட்டுக்கு உங்களுக்கு தெரியாது, அந்த டிசைன் இருக்குது ஆனால் தெரியாது, அந்த மாதிரி இருந்துச்சு மெட்டீரியல். சொல்ல சூப்பர் டிவைன் சாஃப்ட் சில்க்கு. இதை காட்டு ரேட்டு கம்மியாக வாங்கியிருக்கீங்களா நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த க்ரீன் வந்து ஐநூற்றி அறுபது ரூபா இந்த க்ரீன் சாரி. இது பார்த்தா உங்களுக்கு பூனை சாரி மாதிரி தெரியுதுல்ல, ஆனால் இல்லை, இதுவும் வந்து ட்ரான்ஸ்ஃபராக தான் இருக்கும். நானும் தொட்டு பார்த்தேன் என்னால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா அந்த க்ரீன் சாரி எல்லாமே வந்து அந்த வீட்டு ப்ளவுஸோடு இருக்குது. நீங்கள் வந்து எப்படினாலும் நம்மகிட்ட ப்ளவுஸ் இருக்குங்க, வேறு கலரில் மல்டி கலரில் டிசைன் போட்டதெல்லாம் இருக்கும். இந்த அந்த மாடல்லாம் வச்சுருப்போம், அதை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது அந்த பார்டர் கலரில் போட்டுக்கலாம், வாட்டர் மெலன் கலரில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய இருக்குது, நீங்கள் போய் வாங்கிட்டு வரலாம். இன்றைக்கி ஃபுல்லாக இந்த கலெக்ஷன் தான் போட்டிருக்கேன். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போட்டிருந்தோம் பார்த்தீங்கன்னா, அந்த சாரி கலெக்ஷன் கூட இன்னும் கூட இருக்குது. உங்களுக்கு ஆடியில் ஆஃபராக போட்டிருப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி வேணும்னு இருந்தீங்கன்னா போய் பார்த்தீங்கன்னா இருக்கும், வாங்கிட்டு வந்துடலாம். நம்ம ஏகேஎம்ல ஆடியில் மட்டும் ஆஃபர் இல்லைங்க, எப்பயுமே ஆஃபர் தான். ஏன் இதுக்கெல்லாம் நான் ரேட்டு சொல்லாமல் இருக்கேன்னா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு மேக்ஸிமம் ஃபைவ் செவன்டீன் தான் இந்த மாடல் எல்லாமே. இது எல்லாமே நான் சொன்னேன், இது எல்லாம் கலர்ஸ் மாதிரி இருக்கும். ஃபைவ் செவன்டீன் தான். இந்த செவன்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போடல, செவன்ட்டி பர்சன்ட் தான். இவ்வளோ விலை அதிகமாக நம்ம வாங்க மாட்டோம், அவ்வளோ கம்மியாக நமக்கு ஆஃபரில் போட்டிருக்காங்க, வாங்கிட்டு வந்துடலாம். ஏன்னா இது ஃபுல்லாக ரேட்டு சொன்னால் ஆல்ரெடி ஒரே ரேட்டு தான், ஒரு ஒரு சாரி தான் மாறி இருக்கும். அந்த அதனால் இந்த ரெண்டு சாரிக்கு சொல்லிட்டேன். சூப்பராக இருந்திருக்கும், நீங்களும் பார்த்துருப்பீங்க. என்ன காய்ஸ், இன்றைக்கி ஆடி சாரி கலெக்ஷனில் பார்த்தீங்களே எவ்வளோ அழகான ஆஃபரில் இருக்குன்ட்டு. கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே இதோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ can wait பண்ணுங்கள். Bye guys.